அந்த இப்போ நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா பகோடா, அந்த பகோடாவோட சைடில் உள்ள ஏரியா இது. இவங்கெல்லாம் நியூ இயருக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ப்ளஸ் ஃபோட்டோ ஷூட்டு, அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு அந்த ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருக்க மாதிரி எடுக்கிறாங்க. நான் வியட்நாமை ஒரு கலர்ஃபுல்லான ஊர் அப்படின்னு சொன்னேன்ல, அது சொன்னதுக்கான காரணம் என்னென்னு உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் புரியும். நைட் டைமில் வந்து அவ்வளோ இதாக இருந்த ஊர் லைட்டாக ஃபுல்லாக லைட்டு வெளிச்சம், எங்கே பார்த்தாலும் லைட்டு. இப்போ பகலில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு. அதாவது இது கோயிலோட சைடு கலர், எங்கே திரும்பினாலும் கலர், பிரைட் கலர்ஸ், ஃப்ளவர்ஸ். இது சைடில் இருக்க ஒரு கோவில். இது உள்ளே ஒரு முறை போயிட்டு வந்துடுவோம். ஓகே, இங்கே அவங்க புத்திஸ்ட் மாங்க்குலாம் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக சாப்பாடு டேபிளில் ப்ரிப்பேர்டாக இருக்குது. இது வந்து ஒரு லேடி, அவங்க மடியில் ஒரு குழந்தைய வச்சுருக்காங்க. ஸோ அவங்களோட நெத்தியில் வந்து புத்தர் இருக்கார். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த லேடியோட நெத்தியில் வந்து புத்தரோட ஸ்டாச்சு இருக்குது. பட் இந்த லேடி யாருன்னு தெரியல. கீழே வந்து பார்த்திங்கன்னா புத்தர் சயனம் பண்ணிருக்க மாதிரி ஒரு சிலை ஒன்று இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இது வந்து அவங்க அந்த மாங்ஸ் சாப்பிட்ற ஏரியான்னு நினைக்கிறேன். அங்கே ப்ரேயர் முடிச்சுட்டு இங்கே வருவாங்க போல இருக்குது. ஸோ அதுக்காக ப்ரிப்பேர்டாக இருக்காங்க. அங்கே என்ன ப்ரேயர் முடியல. இவர் யாருன்னு தெரில, இவரோட ஸ்டாச்சு ஒன்று இருக்குது. இது எல்லாம் இப்போ பகலில் வந்து வெறும் உங்களுக்கு விளக்கு மாதிரி தெரியுது, வெறும் இந்த இதாக இல்லாமல் நைட்டில் வந்து லைட் எரியும். ஸோ ஒயர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. டே நைட்டு ரெண்டையுமே கேல்குலேட் பண்ணி தான் இவங்க எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணுறாங்க. நைட்டில் லைட் எரிஞ்சால் அது ஒரு மாதிரி இருக்குது, பகலையில் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள் பிளான்ஸு.
இந்த ஃப்ளவர்லாம் ஒரிஜினலாக இல்லை பிளாஸ்டிக்கான்னு டவுட்டாகவே இருக்கே. அட பிளாஸ்டிக் தாங்க, ஒரிஜினல் கிடையாது. ட்ரங்க்கு மட்டும்தான் ஒரிஜினலு, ஃப்ளவர்ஸ் எல்லாம் பிளாஸ்டிக் தான். நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி என்ன பண்ணினாலும் நாசுக்காக பண்ணணுங்கிற மாதிரி நாசுக்காக தான் பண்ணியிருக்கானுங்க போல இருக்கே. ஆனால் சிலையெல்லாம் செதுக்குறானுங்கப்பா. பாருங்க மார்பிள்லேயே இது எல்லாமே மார்பிள் ஸ்டாச்சு தான். சிங்கிள் பீஸ் மாதிரி தெரியல எனக்கு, ஜாயின் போட்ட மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே தான். பட் ஆனால் இந்த போன்சாய் ட்ரீஸ் எல்லாம் ஒரிஜினல் தாங்க, அதெல்லாம் ஃபேக் கிடையாது. ஒன்லி இந்த ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் அவங்க டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கிறது மட்டும்தான் பிளாஸ்டிக்கு. பட் இதெல்லாமே ஒரிஜினல் மரம் செடி தான் இதெல்லாமே. இதெல்லாம் ஒரிஜினல் தான். ஓகே, ஸோ இந்த ஏரியாவும் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது ஏரியா இருந்ததுன்னா நம்மோய் தாய் ஹியூ மக்கியான் லியான் போ டாட் இவரோட பேர். என் பேரோட பெரிய பேராக தான் இருக்குது. ஓகே, இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் வியட்நாமீஸ் கூட நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் எப்படி? ஓகே, பக்கத்து ஏரியாவில் பார்ப்போம். பாய்.